தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய நாற்பத்தி ஓராவது மாநில மாநாடு, விடுதலை முழக்க மாநாடு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை நாலு மணி அளவிலே அனைவரும் இருக்கக்கூடிய இடம் மதுரை மாநாட்டு திடல் என்பதை சொல்லி இது ஒரு வணிகர் மாநாட்டுக்குரிய முன்னோட்டமான கூட்டமாகவே இதை எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலை இருக்கிறது.
வணிகர் தினத்தை முன்னிட்டு காசா கிராண்ட் வழங்கும் கல்யாணமாலை ஈரோடு மகேஷ் தலைமையில் இளைஞர்கள் பங்கேற்கும் கலகலப்பான பட்டிமன்றம்.
எங்க அணியை பார்த்தாலே ஒரு பக்குவம் தெரியும். மூணு பேருமே பாதிக்கப்பட்ட மாதிரியே இருக்கும். நாங்க எல்லாருமே தொண்ணூறுகளில் பிறந்தவர்கள். எதிரணி எட்டி பார்த்தா எதையோ சாதிச்ச மாதிரியே ஒரு சந்தோஷம். ஏன்னா தொண்ணூறு சதவீதம் பேர் ரெண்டாயிரத்துல பிறந்தவங்க.
இருக்கிறதே மூணு பேர், அது என்ன தொண்ணூறு சதவீதம்?
அவங்களாம் நைன்டிஸ் கிட்ஸா, நாங்களாம் டூ கே கிட்ஸா? நைன்டிஸ் கிட்ஸ் எப்படி நான் சொல்லட்டுமா? தனக்கு கிடைக்காட்டியும் பரவாயில்ல, அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு கிடைக்கட்டும்னு நினைச்சா அவங்க எயிட்டிஸ் கிட்ஸ். யாருக்கு கிடைச்சா என்ன, கிடைக்கல, நம்ம கையில நம்முடைய வாழ்க்கை இருக்கு, வாழ்வோம் நினைச்சு வாழ்ந்தா அது டூ கே கிட்ஸ். தானும் வாழாம வாழ்றவனையும் வாழ்த்தாம வைத்தறிச்சல்லே ஒரு தலைமுறை வாழுதுன்னா அதுதான் நைன்டிஸ் கிட்ஸ்.
கருங்காலி மாலை போட்டா உங்க வாழ்க்கை அமோகமா இருக்கும், எல்லா பிரச்சனையும் தீர்ந்துன்றாங்க. எனக்கு இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் கருங்காலி மரத்தையே கட்டி பிடிச்சி தூங்கினாலும் பிரச்சனை தீராது.
இப்ப அத்தனை பேரும் கை தட்டுறாங்களே, என்னன்னு சொல்லு? எல்லாம் மரத்துக்கு வெயிட்டிங்.
படிப்புனா பயம், ப்ரொமோஷன்னா பயம், அப்ரைசல்னா பயம், காதல்னா பயம், கல்யாணம்னா பயமோ பயம்னு எல்லாத்துக்கும் தென்னாலி படத்து கமல்ஹாசன் மாதிரியே பயந்துகிட்டு இருந்தா எந்த அனுபவமாச்சும் கிடைக்குமா?
அதானே.
இன்னைக்கு எங்க இளைஞர்கள்ட்ட வேலைக்கான உத்தரவாதம் மட்டுமா இல்ல, வாழ்வதற்கான உத்தரவாதமே இல்ல சார். எங்க வாழ்க்கை முழுக்க கெட் அவுட்டு, அப்டேட் பண்ணு, வேலை தேடு, ரிப்பீட். கெட் அவுட்டு, அப்டேட் பண்ணு, வேலை தேடு, ரிப்பீட்.
உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கேள்வித்தாள் வேற, அவனுக்கு வழங்கப்பட்டிருக்கிற கேள்வித்தாள் வேற. நீங்க அவனோட ஆன்சரை எழுத நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பயம்தான் வரும்.
சவால்.
உங்க கொஸ்டின் பேப்பரை பாருங்க சார்.
உங்க அப்பா காலத்து கொஸ்டின் பேப்பர்லாம் அவுட் ஆஃப் சிலபஸ்மா.
மே ஐந்தாம் தேதி மாநாடு. அந்த மாநாட்டில் லட்சோப லட்ச வணிகர்கள் எல்லாம் தமிழகத்திலிருந்து கலந்து கொண்டு உங்களை எல்லாம் அன்புடன் வருக வருக என்று வரவேற்க காத்திருக்கிறோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணிகர் தினத்தை முன்னிட்டு காசா கிராண்ட் வழங்கும் கல்யாணமாலை ஈரோடு மகேஷ் தலைமையில் இளைஞர்கள் பங்கேற்கும் கலகலப்பான பட்டிமன்றம் மே நான்காம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு காணத் தவறாதீர்கள் kalyanamalai யூடியூப் சேனலில்.